கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் கேட்டுக் கொண்டிருக்கிற இப்பொழுது கூகுள் மீட்ல இருக்கிற எல்லாருக்கும், அதோடு கூட இதை அடுத்து கேட்க போகிறவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் இந்த கால வேளையிலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் தாமே நம்மை வல்லமையாய் இருதயத்தை திறந்தருளுவாராக, இருதயத்தை திறந்தருளுவாராக. இன்று ஒரு புதிய நாளை கொடுத்திருக்கிறார், இன்று ஒரு புதிய நாளை கொடுத்திருக்கிறார். அப்பா, இன்று அப்பாவிடத்தில் நான் ஒன்றை பிடித்துக் கொள்ள வேண்டும், ஒன்றை என்னிடத்திலிருந்து விட்டுவிட வேண்டும். அப்பாவிடத்திலே ஒன்றை பிடித்துக் கொள்ள வேண்டும். இன்று உலக பிரகாரமாய் நாமும் சரி, நம்முடைய சந்ததியும் சரி, அநேக உலக காரியங்களை பிடித்துக் கொள்கிறோம். ஆனால் தேவ சமூகத்துக்கு வரும்போது, தேவ சமூகத்திலே காத்திருக்கும் போது ஒன்றை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். நம்மிடத்திலே இருக்கிற தேவனுக்கு பிரியமில்லாத உலக காரியத்தை நம்மை விட்டு விலக்கிவிட வேண்டும். கர்த்தருக்கு கோடான கோடி சோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வாராக. ஹல்லேலூயா. ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம். நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு கோடான கோடி சோதரம். கர்த்தரை விசுவாசிக்கிற, வேதத்தை வாசிக்கிற, ஜெபிக்கிற பிள்ளைகளோடு நிச்சயமாய் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று காண வேண்டும். இந்த பகுதியானது ஈசாக்கு ஐயாக்குரிய பகுதி. ஈசாக்கு ஐயாவை அந்த நாட்டின் ராஜா இவனோ தன் தகப்பனை போல பரதேசியாய் அந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆடு மாடுகள் எல்லாத்தையும் வைத்து அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வெளியே நாட்டை விட்டு வெளியே இருக்கிறானே தவிர ஐஸ்வர்யவான் தான், குறைவில்லை. ஆனால் உலகம் சொல்லுகிறது இவர்கள் மேய்ப்பர்கள் என்று. ஆனால் அந்த நாட்டின் ராஜா சொல்லுகிறார், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம், கண்டோம். ஈசாக்கு ஐயாவுக்கும் அதுல டவுட் இல்ல, ஈசாக்கு ஐயாவுக்கும் டவுட் இல்ல. ஏனென்றால் குழந்தை இல்ல, ஜெபித்து பெற்றுக் கொள்கிறார். துறவுகள் எல்லாம் மூடுறாங்க, அப்பாட்ட தான் போறாரு, ஜெபிக்கிறாரு. அந்த துறவுகள் எல்லாம் அது எவ்வளவு போராட்டமா இருந்தாலும் சரி, அதை ரெகபோத்தாக மாற்றுவதற்கு ஈசாக்கு ஐயா கற்றிருந்தார். காரியம் கர்த்தர் நிச்சயமாய் என்னோடு கூட இருக்கிறார். இந்த கால வேளையில இந்த வாக்கியத்தை, தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையை எடுக்க காரணம் என்ன தெரியுமா? நமக்குள்ளும் இந்த நிச்சயம் வேண்டும். நமக்குள்ளும் இந்த நிச்சயம் வேண்டும். நம்முடைய பிரச்சனையின் போது, நம்முடைய கவலையின் போது, நம்முடைய கண்ணீரின் போது நாம் நம்மோடு இருக்கிற கர்த்தரிடத்தில் பேச வேண்டும். கர்த்தரிடத்தில் பேச வேண்டும். எனக்காக ஜீவனை கொடுத்த இயேசு கிறிஸ்துவிடத்திலே பேச வேண்டும் என்பதை நான் கண்டுகொள்ள வேண்டும். எனக்காக எல்லா விதத்திலும் எனக்கு உதவி செய்யக்கூடிய ஆவியானவரோடு நான் பேச வேண்டும். அதான் முக்கியம், அதான் முக்கியம். இந்த அபியாசத்தை நான் பிடித்து கொள்ள வேண்டும். அதை விட்டு நான் ஓடி ஓடி மனுஷரிடத்திலே புலம்பக்கூடாது. என்னை விசாரிப்பார் இல்லை. இந்த அநேகர் நம்மில் இருக்கிறோம். என்னை யாரும் விசாரிப்பதில்லை, என்னை யாரும் விசாரிப்பதில்லை. ஆபிரகாம் ஐயாவெல்லாம் தேவனோடு சஞ்சரித்த போது பெரிய வயதுதான், பெரிய வயதுதான். ஆனா பாருங்க, கண்ட தேவ தூதர்களையும் அவர் உபசரித்திருக்கிறார். பார்த்தீர்களா? நாமும் இன்று அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார். இன்று நாம் இருதயத்தில் இந்த அப்பா அன்று ஈசாக்கு ஐயாவோடு இருந்தீங்க, இன்று என்னோடு கூட இருக்கிறீங்க, என்னோடு கூட இருக்கிறீங்க. இந்த உறுதிப்பாடு வருகிறவர்களுக்கு கர்த்தர் நிச்சயமாய் அநேக காரியங்களை செய்கிறார், அநேக காரியங்களை செய்கிறார். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இது யாருக்கு என்று பார்த்தால் தகப்பன் யோசேப்பு ஐயாவுக்கு ஆவியானவர் இது அற்புதத்தை சொல்லுகிறது. இவரும் கர்த்தர் நிச்சயமாய் என்னோடு இருக்கிறார் என்பதை ஒவ்வொரு விஷயத்திலும் காட்டக்கூடிய ஒரு தகப்பனார், ஒவ்வொரு தகப்பனார். நாம் இவைகளை வாசிக்கிறோம், உண்மைதான். ஆனால் இவைகளை பிடித்து கொண்டோமா? பிடித்து கொண்டோமா? இன்னும் கண்ணீர் வடிக்கிறவர்களா இருக்கிறோமா? பாருங்க, யோசேப்பு ஐயா கஷ்டம்னா என்னன்னே தெரியாம வளர்ந்தவர், கஷ்டம்னா என்னன்னே தெரியாம வளர்ந்தவர். நல்ல யாக்கோபு ஐயாவிடத்திலிருந்து சாப்பிட்டு இருப்பார், நல்ல அங்கிகள், புது புது அங்கிகள் போட்டிருப்பார். இவருக்கு வேலை என்ன? இங்க கீழே இருக்கிற அண்ணமார கண்காணிக்கிறது மட்டும்தான் இவருடைய வேலை. கிட்டத்தட்ட சூப்பர்வைசிங் வேலை தானே. சூப்பர்வைசிங் வேலையே என்ன? ஒருவரை குறைத்து ஒருவரை கூட்டி கண்ணில் பார்க்கும் உண்மையை சொல்லுவது. அப்போ நம்ம மேல எவ்வளவு பகை இருக்கும். ஆனா பாருங்க, இவருக்கு பிரச்சனை என்று வரும்போது நிச்சயமாய் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று ஜெபித்த காரணத்தினால், கர்த்தரை பார்த்த காரணத்தினால், கர்த்தர் தனக்கு வைத்திருக்கிற தரிசனத்தில் உறுதியாய் இருந்த காரணத்தினால் ஆதியாகமம் 39:3 படி அவன் செய்கிற யாவும் வாய்க்க பண்ணினார்.
பாருங்களேன், வாய்க்க பண்ணினார். கிணத்துக்குள்ள தூக்கி, தண்ணி இல்லாத கிணத்துக்குள்ள தூக்கி போட்ட போதும் பயப்பில்ல, நிச்சயமாய் கர்த்தர் அவரோடு இருந்தார். இஸ்மவேலர்கிட்ட விற்கும் போதும் கர்த்தர் நிச்சயமாய் அவரோட இருந்தார். காரியம் வாய்க்குது பாருங்க. கிணத்துல தூக்கி போட்டாங்க, ஆனால் உயிர் போவதற்கு கர்த்தர் விடவில்லை. இஸ்மவேலத்தை கொண்டு விட்டாங்க, அங்க அடிமையா போத்திபார் வீட்டுக்கு போவதற்கு கிருபை செய்தார். போத்திபார் வீட்டுல பாருங்க, தினமும் தினமும் தனது பரிசுத்தத்துக்கு நேரான பிரச்சனை வருது. அங்கேயும் கர்த்தர் அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறார். சிறைச்சாலைக்கு போறாரு, அங்கேயும் கர்த்தர் அவர் செய்கிறதை வாய்க்க பண்ணுகிறார். கடைசியா என்ன செய்தார் பாருங்க, நிச்சயமாய் கர்த்தர் அவனோடு கூடத்தான் இருக்கிறார், அவனோடு கூடத்தான் இருக்கிறார். வேதத்திலே போட்டிருக்கும் பாருங்க, அந்த சுயம்பாயி வாங்கிறவன் போய் யோசேப்பை மறந்திருப்பான். நீங்களும் நானும் நினைப்போம், ஆண்டவரே சுயம்பாவிக்கு எவ்வளவு பெரிய நன்மை செய்தாரு, இந்த யோசேப்பையாவை மறந்துட்டானே அப்படின்னு நம்ம நினைக்க கூடும் பாருங்க. இல்ல இல்ல இல்லைங்க, கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய்கிறவர். யோசேப்போட இருக்கிற கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய்கிறவர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சுயம்பாயி போய் ராஜாட்ட ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தா என்ன நடந்திருக்கும்? என்ன நடந்திருக்கும்? அவன் சுயம்பாயியோ திராட்சை ரசத்தை ஆண்டவருக்கு கொடுக்கிற ஒரு பானை பாத்திரக்காரன். ராஜா சொல்லுவாரு, ரைட் ரைட், அவன் ரொம்ப போனா அவனை உன் கூட கையால வச்சுக்க, அசிஸ்டண்டா வச்சுக்க. இப்ப என்ன ஆயிருப்பாரு தெரியுமா? யோசேப்பு எப்படி ஆயிருப்பாரு? சுயம்பாயிக்கு திராட்சை ரசத்தை கொடுக்கிற அசிஸ்டன்ட், அவனே கலக்கி கொடுக்கிறவன். இவர் என்ன செய்திருப்பாரு? பாத்திரத்தை கழுவுற மனுஷனா மாறி இருப்பாரு. அவர் குடிச்சிட்டு ராஜா வைப்பாரு, அந்த பாத்திரத்தை கழுவுற. அதனால் மறந்து போக செய்தார் பாருங்க. காலம் வந்தது, ஒரு சொப்பனத்தை ராஜா கண்டார். இதுதான் நிச்சயமாய் நான் யோசேப்போடு இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய டைம் என்று சுயம்பாய்க்கு ஞாபகப்படுத்தினார். இப்பொழுது எகிப்தில் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானம், அடுத்த ஸ்தானம். நீங்கள் சில வேளைகளிலே யோசிக்கலாம், கர்த்தர் என் கூட இல்லையோ, என் கூட இல்லையோ, கூட இருக்கவங்க எல்லாம் மறந்துட்டாங்களே, நான் உதவி செய்தாங்களா? இல்ல இல்லைங்க, அப்படி இல்ல. கர்த்தர் உங்களுக்குன்னு வைத்திருக்கிற, எனக்குன்னு வைத்திருக்கிற காரியத்தை வாய்க்க பண்ணுவதற்கு நிச்சயமாய் என் அன்பு மகனே, நான் உன்னோடு தான் இருக்கிறேன், உன்னோடு தான் இருக்கிறேன் என்று நீயும் கண்டுகொள்ள வேண்டும், இந்த உலகமும் கண்டுகொள்ளும். இதாங்க ஏசப்பா, இதாங்க ஏசப்பா, இதாங்க ஏசப்பா. பாத்தீங்களா? நிச்சயமாய் உங்களோடு இருக்கிறார் என்பதை நீங்களும் கண்டுகொள்ள வேண்டும், உலகமும் கண்டுகொள்ள வேண்டும். இதற்கு சில காரியங்கள் காலதாமதமாகலாம், ஆனால் கர்த்தர் நிச்சயமாய் உங்களோடு இருப்பதால் காரியம் வாய்க்கும்.
பாருங்க, யாத்திராகமம் 35ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். கர்த்தர் நிச்சயமாய் என்னோடு இருக்கிறார், காரியங்களை வாய்க்க செய்கிறார். எப்படி இந்த காரியங்கள் வாய்த்தது நமக்கே தெரியும், நமக்கே தெரியும். இந்த காரியத்தை நடத்துவதற்கு எனக்கு ஞானம் கிடையாது, இந்த காரியத்தை நடத்துவதற்கு எனக்கு பொருளாதாரம் கிடையாது, இந்த காரியத்தை நான் மேற்கொள்வதற்கு எனக்கு ஆட்டம் கிடையாது, எல்லாம் தெரியும். தப்பா சொல்லுகிறார். சங்கீதம் யாத்திராகமம் 35ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். பெசலேலோடு பாருங்களேன், இது பெசலேல முன்ன பின்ன மோசேயாவுக்கு தெரியுமா? தெரியுமா? பாருங்க, அடிமையா இருந்த ஜனம்தான். அங்கு ஒருவன் இருக்கிறான் பாருங்க, அவன் சகலவித வேலைகளையும் செய்யும்படி தேவ ஆவியினாலே அவனை நிரப்பினார். தேவ ஆவியினாலே. கர்த்தர் ஆலயத்தை குறித்து பிளான் பண்ணது மோசேயோட. மோசே பெரிய ஆள்தான், மோசே பெரிய ஆளுதான். அவர் எகிப்திலே அங்கு வாழும் 40 ஆண்டு காலத்திலே தமாசே என்ற பெரிய மாளிகையை, ஒரு நகரத்தையே உருவாக்கக்கூடிய பெரிய இன்ஜினியர் தான் மோசே. ஆகையால் தான் கர்த்தர் ஆலயத்தை கட்டும் பிளான மோசேயிட்ட கொடுக்கிறார். ஆனால் மோசே கூட இருக்கிற கர்த்தரை காட்டிலும் பெசலேலோடு ஒரு ஆவியானவர் இருக்கிறார் பாருங்க. பெசலேலோடு இன்னைக்கு நீங்க நினைப்பீங்க அவங்களுக்கு வரம் கிடைச்சிருக்கு, அவங்களுக்கு வல்லமை கிடைச்சிருக்கு, எனக்கு இல்ல, இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. நிறைய பேருக்கு தெரிகிறது இல்லை. பிரசங்கிக்கிறவர்களை விட சபையில் இருக்கிற நீங்கள் தேவ ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை நிச்சயமாய் இன்று நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும். அதற்காகவே இந்த செய்தி, அதற்காகவே இந்த செய்தி. நீங்க நினைச்சுக்கிட்டு நம்ம கூட அப்பா இல்லப்பா, நம்ம கூட அப்பா இல்ல, நம்ம பிரசங்கத்தை கேட்க மட்டும்தான் முடியும், செய்தியை கேட்க மட்டும்தான் முடியும், நம்ம சுவிசேஷத்தை சொல்ல முடியுமா? நாம் ஜெபம் பண்ணி ஒருவருக்கு குணமாகுமா? இல்ல இல்லைங்க, அப்படி இல்ல. யாத்திராகமம் 35, 33 சகல வேலை. அட நீங்க என்ன வேலைதான் செய்யுங்க, தேவ ஆவியானவர் உங்களை நிரப்பி நிரப்பி காரிய சித்தி உள்ளவனாய் மாற்றி இரண்டாவது என்ன செய்வார் தெரியுமா? நான் உன் கூட இருக்க முடியல, நிச்சயமா உன் கூட இருக்கேன். இதுதாங்க என் அப்பா, இதாங்க என் அப்பா. எவ்வளவு அன்புள்ளவர் பார்த்தீங்களா, எவ்வளவு அன்புள்ளவர் பார்த்தீங்களா? இந்த கால வேளையில இப்படி ஒரு தேவனை நீங்க பார்க்க முடியுமா? நான் உன் கூட இருக்க மகனே, நான் உன் கூட இருக்க மகனே, நிச்சயமாய் நான் உன் கூட இருக்கிறேன் என்று காரியத்தை செயலாற்றக்கூடிய தகப்பன், காரியத்தை செயலாற்றக்கூடிய தகப்பன். அப்பா உமக்கு நன்றி. எவ்வளவு தோத்திரங்கள் செலுத்தணும், எவ்வளவு சோத்திரம் செலுத்தணும். சாதாரண அப்பாவா, சாதாரண அப்பாவா? யோசிச்சு பாருங்க. இன்னும் பாருங்க, எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 9வது வசனம். இந்த அப்பா ஒரு காரியத்தை கேட்கிறார், இந்த அப்பா ஒரு காரியத்தை கேட்கிறார். இதுதான் அப்பாவுடைய கட்டளை பாருங்க. அநேக கிரியைகளை அப்பா செய்வார், அநேக அற்புதங்களை செய்வார். ஆனால் எப்பொழுதும் ஒரு கட்டளை கொடுப்பார், ஒரு கட்டளை கொடுப்பார். எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, தன் ஜனத்துக்கு சேர்த்து இஸ்ரவேல் ஜனத்துக்கு மொத்தமா சொன்ன ஒரு தீர்க்க தரிசனம் பாருங்க. அந்த ஜனங்கள் ஜாதிகளோட கலவாமல் தனியே வாசமாகி இருப்பார்கள். இது ரொம்ப முக்கியங்க, இது ரொம்ப முக்கியம். ஏப்பா அவங்க கூட நிச்சயமாத்தான் இருக்கிறாரு. நீங்க செய்யறதெல்லாம் வாய்க்கத்தான் செய்வார். நீங்க எந்தவித வேலையை செய்தாலும் தேவ ஆவியானவர் உங்களை நிரப்பத்தான் செய்வாரு. ஒண்ணு பிள்ளை, ஒண்ணு பிள்ளை. என் அப்பா கேட்கிற வார்த்தையை பாத்தீங்களா? என் அப்பா கேட்கிற வார்த்தையை பாத்தீங்களா? எண்ணாகமம் 23:9. எல்லாரு கூட சேரக்கூடாது மகனே, துன்மார்க்கர் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்கார்ந்த இடத்துல உட்காரக்கூடாது. இதுதாங்க பிரச்சனை, இதுதான் பிரச்சனை. நாம் அவர்களோடு போய் கலந்து விடுகிறோம், அவர்களோடு போய் பேசி விடுகிறோம். என்ன தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் சோர்ந்து போவாருங்க. பரிசுத்த ஆவியானவர் சோர்ந்து. நிறைய பேர் சொல்லுவதை நான் கேட்கிறேன், என்னால முன்னால மாறி வல்லமையாய் ஜெபிக்க முடியல, என்னால முன்னால மாறி வேத வசனங்களை வாசிக்க முடியல, என்னால முன்னால மாறி சாட்சியா இருக்க முடியல. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் உங்க கூட இல்லையா? இருக்காருங்க, இருந்தாரு, உங்களை நிரப்பினாரு. கர்த்தர் உங்க காரியத்தை வாய்க்க செய்யலையா? இருந்தாருங்க, வாய்க்க செய்தாருங்க. கர்த்தர் உங்களோட தேவ ஆவியில நிரப்பலையா? நிரப்பினாருங்க. ஆனா இப்ப ஏன் முன்னால மாதிரி ஐக்கியத்துக்கு போக முடியல, முன்னால மாதிரி ஜெபத்துக்கு போக முடியல, முன்னால மாதிரி இரவு ஜெபத்துல தூங்காம இருக்க முடியல, முன்னால மாதிரி உபவாச ஜெபத்துல முன்னால உபவாசம் இருக்க முடியல, முழங்கால்ல நான் நேர் முழங்கால்ல நின்று என்னால ஜெபிக்க முடியல பிரதர். நான் பார்க்கிறேன், அநேகரை பார்க்கிறேன், ஜெபம் ஓட எப்படிங்க ஓடும், எப்படி ஓடும்? இந்த எண்ணாகமம் 23:9 தான் காரணம், 9 தான் காரணம். யோசிச்சு பாருங்களேன், நல்ல ஒரு பரிசுத்தமான தண்ணி இருந்தாலும் அதுல சாக்கடை தண்ணி விழ விழ என்ன ஆகும்? அது கூவமா மாறி விடாதா? ஒரு கூவமா மாறி விடாதா? கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க, களவாதீங்க. 12 மணி நேரம் முழித்திருக்கிறீர்கள் என்றால் எவ்வளவு நேரம் இயேசுவோடு பேசிக்கொண்டு இருந்தீர்கள்? நான் ரோட்ல போகும்போதும் ஜெபிக்கிறேன், ரோட்ல போகும்போதும் ஜெபிக்கிறேன். அவங்க எல்லாம் நம்ம ஐக்கியத்துக்கு வரமாட்டாங்க, அவங்க எல்லாம் நம்ம ஆலயத்துக்கு வரமாட்டாங்க. ஆனா ரோட்ல அவங்க போய் தான் ஆகணும், ரோட்ல போய் தான் ஆகணும், நானும் ரோட்ல போய் தான் ஆகணும். ஏசப்பா, இவர்களை வேத வசனத்தை ஆராய்கிறவர்களாய் மாற்றுங்க, இவனை தீர்க்க தரிசியாய் மாற்றுங்க, இவன் அப்பாவுடைய ஆலயத்துக்கு வரட்டும் சொல்லி ரோட்ல பாக்குற ஆண் பெண் தம்பி தங்கச்சி பிள்ளைகள் கடை வீடு எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறேன். நேரம் கிடைக்குமா? நீங்க ரோட்ல தானே போறீங்க, ரோட்ல போகும்போது என்ன செய்துகிட்டு போறோம்? நான் இது ஒரு காரியமாய் வைத்திருக்கிறேன். என்ன தெரியுமா? ஒரே ஒரு ஆசைத்தாங்க, திருநெல்வேலி மாநகரம் இயேசுவை அறிஞ்சிடணும், திருநெல்வேலி மாநகரம் இயேசுவை அறிஞ்சிடணும். இங்க இருக்கிற ஒரு 5 லட்சம் மக்கள் இயேசுவை அறிஞ்சிடணும். முக்குக்கு முக்கு தேவ ஆவியானுடைய சபைக்கப்பா. ஒரே ஒரு ஆசைத்தாங்க, எல்லாம் நிரம்பி வழிஞ்சிடணும் ஐயா, எல்லாம் நிரம்பி வழிஞ்சிடணும் ஐயா, எல்லா சபையும் நிரம்பி வழிஞ்சிடணும்ப்பா. இன்னும் சபைகள் பெருகிட்டப்பா. அப்பா, கர்த்தருடைய பிள்ளைகள் என் நாட்டுல பெருகட்டும், என் மாவட்டத்துல பெருகட்டும், என் மாநிலத்துல பெருகட்டும். நம்ம ஜெபிக்கணுங்க, ஜெபிக்கணும். நீங்க இப்படி ஜெபிச்சுக்கிட்டே போனீங்கன்னா யாரோட கலந்து போய்கிட்டு இருக்கீங்க? யோசிங்க. நான் இப்படி ஜெபித்து கொண்டு போகும்போது என் நபர்ல வருகிறவர்கள் அவர் யாரா இருக்கட்டும், என்கிட்ட 2 செகண்டுக்கு மேல பேசுறது இல்ல. ஏன் தெரியுமா? என்னோடு இருக்கிற ஆவியானவர், என்னோடு இருக்கிற ஆவியானவர். இந்த நிச்சயம் உங்களுக்கு வேண்டும், இந்த நிச்சயம் வேண்டும். அப்ப காரியத்தை எப்பா நான் ஜெபிச்சு திருநெல்வேலி கேட்பாரா, இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. இயேசுவே என் அன்பு தகப்பனே, அப்பா ஓரல் ராபர்ட்ஸ் ஐயா சொல்லுவாரு, ஜெபிப்பது மட்டும்தான் என் வேலை, ஜெபிப்பது மட்டும்தான் வேலை. ஒரு திருப்பு பத்திரிகை நிருபர் கேட்டாங்க, நீங்க 16க்கு மேல உயிரோட எல்லாரையும் ஜெபித்து எழுப்பியிருக்கீங்க, இப்ப கடைசியா நீங்க ஜெபித்த ஆள் மரிச்சு போயிட்டார என்று அவரிடத்துல கேட்டாங்க. அவர் சொன்னாரு, உண்மைதான் உண்மைதான், நான் ஜெபிச்சனால மரிச்சு போயிருக்கலாம், என் கர்த்தர் தான் காரியம். நீங்க கேட்ட கேள்வி சரியானது, நீங்க கேட்ட கேள்வி சரியானது. நான் உயிரோட உண்டு பண்றவன் இல்ல, ஜெபிக்கிறவன் தான். ஒருவேளை என் ஜெபம் மிஸ் ஆகி போயிடலாம், ஆனா என் கர்த்தர் ஒரு நாளும் மிஸ் பண்ண மாட்டார். ஒருவேளை அவன் சித்தம் முடிஞ்சிருக்கும், செயலாற்றுகிறவர் என் கர்த்தர் தான். நான் இதுவரைக்கும் உயிரோடு உண்டாக்குனவர். நீங்க தப்பா போட்டீங்க பத்திரிகையில, ஓரல் ராபர்ட்ஸ் ஜெபித்து எழுப்பி, இல்லவே இல்லைங்க, அது தப்பு, அது ஃபால்ஸ் நியூஸ், அது நீங்க தப்பா செய்துட்டீங்க. நியூஸ் என்ன தெரியுமா? நான் ஜெபிச்சேன், கர்த்தர் உயிர் உண்டாக்கினார். நான் ஜெபிச்சேன், அந்த பிரச்சனை தீர்ந்தது. அப்ப என்ன அர்த்தம்? ஜெபிக்கிறது மட்டும்தான் என் வேலை. காரியத்தை வாய்க்க செய்கிறது அப்பா, காரியத்தை நடத்துகிறது அப்பா. ஒண்ணு தெரியுங்க, ஓரல் ராபர்ட், நிச்சயமாய் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கலவாமல். சரி, அல்லேலூயா. கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நான் முடிக்கட்டும். உபாகமம் 11ஆம் அதிகாரம் 20வது வசனம். உபாகமம் 11ஆம் அதிகாரம், இந்த அதிகாரத்துல இது 2வது முறை இந்த வசனம் வரும் பாருங்க. இங்கு என்ன அப்படின்னா, உங்கள் பிள்ளைகளுக்கு உபதேசித்து. இதுதாங்க முக்கியம், இதுதான் முக்கியம். இன்னைக்கு நிறைய வீட்டுல அப்பா ஜெபிக்காங்க, அம்மா ஜெபிக்க மாட்டேங்கிறாங்க, பிள்ளைங்க ஜெபிக்க மாட்டேது. வேதனை இல்ல, வேதனை இல்ல. மனைவி ரட்சிக்கப்பட்டுட்டாங்க, கணவர் ரட்சிக்கப்படல, பிள்ளைங்க ஊதாரியா இருக்கு. வேதனையா வேதனை இல்லையா? நீர் வடிப்பதுண்டு. எப்படிப்பா இது சாத்தியம்? எப்படி இது சாத்தியம்? நீர் அந்த வீட்டிற்கு வெளிச்சமா இருக்கிறீர். இந்த பிள்ளை மூலமா அல்ல இந்த மகன் மூலமா, இல்ல சின்ன சில வீட்டுல பாத்தீங்கன்னா பிள்ளைங்க நெருப்பா இருக்கு, நெருப்பா இருக்கு. அப்பன் குடியார பையலா இருக்கான், அம்மா சோமனோ கேட்க முடியல, கேட்க முடியல, அவ்வளவு மோசமா இருக்கிற. இது எப்படிப்பா நடக்குது? இந்த உபாகமம் 11:20 நிறைவேறாதான் காரணம் பாருங்க, நிறைவேறாதான் காரணம். அப்பா சொல்றாங்க, உங்க பிள்ளைகளுக்கு உபதேசித்து, உங்க பிள்ளைகளுக்கு உபதேசித்து, கணவன் மனைவிக்கு உபதேசிக்கணுங்க, கணவன் மனைவிக்கு உபதேசிக்கணும். நல்ல கணவன், கர்த்தரோடு இருக்கிற கணவன், காரிய சித்தி உள்ள கணவன், எல்லாவித வேலைகள் செய்யும் போது பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம் பட்ட கணவன் என்ன செய்வான் தெரியுமா? மனைவியோடு எல்லாத்துக்கும் கலக்கிறது முக்கியம்தான். கர்த்தரை குறிச்சு உபதேசிக்க மறக்க கூடாது. கர்த்தரை குறிச்சு அவ ஏதாவது கோபப்பட்டு சொல்லும் போது கர்த்தர் செய்வாருமா, கர்த்தர் செய்வார், ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் ஒரு வீடா, கண்டிப்பா கர்த்தர் செய்வாருமா என்று உபதேசிக்கிறவன் நல்ல கணவன். நல்ல கணவன். மனைவினா சொல்லத்தாங்க செய்வாங்க, இல்ல இல்லைன்னு சொல்லத்தான் செய்வாங்க, ஏசத்தான் செய்வாங்க, திட்டத்தான் செய்வாங்க. அப்பா துணையாகத்தான் கொண்டு வந்தார், துணையாக கொண்டு வந்தார். விழாவுல இருந்து எடுத்திருக்கிறாரு. அது இடுப்போட குத்தத்தான் செய்யும், இடுப்புல பாயத்தான் செய்யும். ஆனால் நானும் நீங்களும் என்ன சொல்லணும் தெரியுமா? கர்த்தர் செய்வார், கர்த்தர் நிச்சயமாய் நம்மோடு இருக்கிறார். இந்த உபதேசம் உங்க வீட்டுல எத்தனை முறை இன்று நடந்தது? அப்பா சொல்றாரு, இது எப்பெல்லாம் செய்யணும் தெரியுமா மகனே? உட்கார்ந்து இருக்கும் போது இந்த உபதேசம் தான். கர்த்தர் நிச்சயமா நம்மோடு இருக்கிறார், கர்த்தர் நிச்சயமா இந்த காரியத்தை வாய்க்க செய்வார், கர்த்தர் தேவ ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார், நாம் சோர்ந்து போக தேவையில்லை. உட்கார்ந்து இருக்கும் போது, வழியில நடக்கிற போது, ரெண்டு பேரும் வாக்கிங் போறீங்களா, ரெண்டு பேரும் வண்டியில போறீங்களா, இந்த காரியம் வாய்க்கும், தேவ ஆவியானவர் நம்ம கூட வருகிறார். ஒருவேளை நம்ம இந்த காரியத்தை செய்தா சோர்ந்து போயிரும், நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு இந்த காரியத்தை செய்வார். உபதேசிச்சீங்களா? உபதேசிச்சீங்களா? பிள்ளைகிட்ட சொல்லுங்க, பிள்ளைகிட்ட படுத்துக் கொள்ளும் போது சொல்லுங்க, எழுந்திருக்கும் போது சொல்லுங்க, நீ ஈசாக்கை போல ஆசீர்வதிக்கப்படுவாய், ஆபிரகாமை போல ஆசீர்வதிப்பார், பெசலேலை நிரப்பின ஆவியானவர் நம்முடைய பிள்ளைகளையும் நிரப்புவார். அல்லேலூயா. நிச்சயமாய் நிச்சயமாய் இது நடக்கும் பாருங்க. கர்த்தருக்கு கோடான கோடி சோதரம். இந்த பாரம் எனக்குள்ள வருகிறதா? இந்த பாரம் உபதேசிக்கிற பாரம். நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு இருந்தால் உபதேசிப்பீர்கள். செபிக்கலாமா? என் அன்பு தகப்பனே, உமக்கு கோடான கொடி சோத்திரம்பா. நிச்சயமாய் எங்களோடு கூட இருக்கிறீர், நிச்சயமாய் எங்களோடு. இந்த செய்தி கேட்ட பிறகு இதை நீங்கள் பிடித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் சோர்வை பூரா விட்டுவிட வேண்டும், விட்டுவிட வேண்டும். அடுத்தது காரியம், கர்த்தர் கண்டிப்பா இந்த காரியத்தை வாய்க்க செய்வார். நான் என் தேவனிடத்திலே சொல்லுவேன், என் தேவனிடத்திலே நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், என் தேவனிடத்திலே கண்ணீர் வடிப்பேன், என் தேவன் என் கண்ணீரை துடைப்பார். இந்த காரியத்தை பிடிச்சு கொள்ளணும். நீங்க எதுக்கு நெகட்டிவா எதுவுமே பேசக்கூடாது. ரெண்டாவது, உண்மைதான்ப்பா, நான் பலகீனமானவன் தான், எனக்கு வயசாகி போச்சு, இந்த காரியத்தெல்லாம் எனக்கு செய்ய முடியாது, என் பிள்ளைகளுக்கு நான் எப்படித்தான் திருமணத்தை செய்ய போறேன்? நீங்க செய்யலங்க, அப்பா நிச்சயமாய் உங்களோடு கூட இருக்கிறார். தேவ ஆவியானவர் உங்களை நிரப்பி இந்த காரியத்தை செய்ய செய்வார். எல்லாவற்றுக்கும் மேல இது அப்பாவுடைய கட்டளை பாருங்க. என் ஜனத்தை குறிச்சு அவர் விசுவாசிக்கிற விசுவாசம், களவாதீங்க, எல்லா ஜாதியாரோடும் போய் களவாதீங்க. குடிக்கிற பிள்ளைங்க இருக்கத்தான் செய்வாங்க, டாஸ்மார்க் பெருகிதான் இருக்கு, அவங்களுக்கு ஜெபிக்கிறது மட்டும்தான் உன் வேலை, அவங்களோட களவாதீங்க. கணேசு போடுறவன் பரிசுத்த சேனை என்ற போன்ற பெரிய சேனைக்குள்ள இருக்கத்தான் செய்வா, இருக்கத்தான் செய்வா. காவலர் ஐக்கியங்கிறது ஈஸியான ஐக்கியம் கிடையாது, அதுக்குள்ள இருக்கத்தான் செய்வான்.
ஒவ்வொரு உத்தியோகத்திலையும் இருக்கத்தான் செய்வான், உலகத்துக்குள்ள இருக்கத்தான் செய்வான். நான் கலவக்கூடாது, பொய் பேசுறவன் இருக்கத்தான் செய்வான். அப்பா சொல்லுவார், நான் உன் கூட இருக்கல்ல, ஆவியானவர் நான் உன் கூட இருக்கிறல்ல. இப்படி இருக்கும்போது காரிய சுத்தி உள்ள நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து உன் கூட இருக்கிறார்ல, நீ அப்ப கலக்கக்கூடாது. இந்த உபதேசம் கேட்கிற எனக்கு தினமும் ஆவியானவரே தாங்க, கேட்கிற எனக்கு தினமும் தாங்க, பேசுகிற எனக்கு நித்தமும் தாங்க. நான் உபதேசிச்சுக்கிட்டே இருக்கணும், உபதேசிச்சுக்கிட்டே இருக்கணும். முதல்ல யாருக்கு உபதேசம் பண்ணணும்னு சொன்னோம் பாத்தீங்களா? அப்பா சொன்னாரு. என்ன சொன்னாரு? உன் பிள்ளைகளுக்கு, உன் பிள்ளைகளுக்கு சொல்லுவியா மகனே, உன் சந்ததிக்கு சொல்லுவியா? மல்கியா தீர்க்க தரிசனத்துல உள்ள வார்த்தை நிறைவேறும். ஒரு பரிசுத்த சந்ததி, ஒரு பரிசுத்த சந்ததி நம்மில் உருவாகும், நம் திருநெல்வேலியில் உருவாகும், நம் தமிழ்நாட்டிலே உருவாகும், நமது இந்தியாவிலே உருவாகும், ஒரிசாவிலே உருவாகும், ராஜஸ்தானிலே உருவாகும், பீகாரிலே உருவாகும். ஓ, நம்முடைய தரிசனம் எவ்வளவு பெரியது பாருங்க. எழுப்புதல் தென்னிந்தியாவிலே எழும்பும். கர்த்தர் தாமே நிச்சயமாய் நம்மோடு இருக்கிறார் என்பதை வருகிற ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பிள்ளைகளை கொண்டு தேவன் காரியங்களை பெரியதாய் செய்வார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.